இதுல ஒரு 4 குவார்டர்ல மீட்டிங் நடந்திருக்காங்க. இது நாலாவது குவார்டர் மீட்டிங். இது வந்து மூணாவது நாலாவது மூணாவது கூட்டம்.
மதுரை கலெக்டர் ஆபீஸில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் மாவட்ட வளர்ச்சி ஒருங்கிணைப்பு மற்றும் கண்காணிப்பு குழு கூட்டம் கலெக்டர் தலைமையில் நடந்தது. இதில் மதுரை எம்பி வெங்கடேசன், தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், விருதுநகர் எம்பி மாணிக்கம் தாகூர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இது நான்காவது கூட்டம் என மாணிக்கம் தாகூர் மைக்கில் பேசினார். இடைமறித்த தங்க தமிழ்ச்செல்வன், இல்லை இல்லை இது இரண்டாவது கூட்டம் என்றார். எம்பிக்களின் இடியாப்ப சிக்கல் கேள்விக்கு வெங்கடேசன் பதிலளிக்கையில், இல்லை இல்ல இது மூன்றாவது கூட்டம் என கூறி எம்பிக்களின் சந்தேகத்திற்கு முற்றுப்புள்ளி வைத்தார். நம்ம எம்பிக்களோட மக்கள் சேவையை நினைச்சா புல்லரிக்குது மச்சான் என பார்வையாளர் ஒருவர் தனது மச்சானிடம் நகைப்புடன் நையாண்டி செய்தார். எம்பிக்களை நினைச்சா உனக்கு புல்லரிக்குது, எனக்கு இப்போ ஃபுல் அரிக்குது மாமா என கூறி பதிலுக்கு நகை பூட்டினார். நடப்பது எத்தனையாவது கூட்டம் என்பது கூட தெரியாமல் ஆளாளுக்கு ஒரு கருத்தை சொல்லி நேரத்தை வீணடித்த நம்ம எம்பிக்களின் மக்கள் சேவைக்கு அளவே இல்லாமல் போனது என அதிகாரிகள் நொந்து கொண்டனர்.
ரொம்ப முக்கியமானது. இந்த ஓராண்டு புதிய 18வது பாராளுமன்றம் நிறைவு பெற்றிருக்கு. இதுல ஒரு 4 குவார்டர்ல மீட்டிங் நடந்திருக்காங்க. இது நாலாவது குவார்டர் மீட்டிங். இது வந்து மூணாவது நாலாவது மூணாவது கூட்டம். அதனால தொடர்ந்து இந்த குவார்டர்லி மீட்டிங்கை வரும் காலத்திலையும் சரியான நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் செயலாளராக இருந்து நடத்துவாருங்கிற நம்பிக்கை எனக்கு முழுமையா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு குவார்டர்லையும் இதை நடத்துறது ரொம்ப முக்கியமானது. ஒவ்வொரு 3 மாசத்துக்கு ஒரு தடவை நம்ம நடத்தணுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனுடைய ரிவ்யூ என்பது.